வருகின்ற பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதால் பள்ளி மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள் பள்ளி பேருந்துகளின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து இன்று உதகை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன் அவர்கள் தலைமையில் ஆய்வாளர் முத்துசாமி முன்னிலையில் வாகனங்கள் வைத்துள்ள சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவன நிர்வாகிகளுடன் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வாகனங்களை இயக்கும் ஓட்டுநர்கள் மற்றும் வாகனத்தில் இருக்கும் பாதுகாவலர் எவ்வாறு செயல்பட வேண்டும், பள்ளி பேருந்தில் மாணவ மாணவிகள் ஏறுவதற்கு வசதியாக அமைக்கப்பட்ட படிக்கட்டுகள் முறையாக உள்ளதா, பள்ளி பேருந்தில் கண்காணிப்பு கேமராக்கள், தீயணைப்பு கருவிகள், முதலுதவி பெட்டிகள், ஜிபிஎஸ் கருவி, அவசர கால வழி போன்றவற்றை ஆய்வு செய்த பின்னர் வாகனத்தை ஓட்டுநர்கள் இயக்க வேண்டும் என வட்டார போக்குவரத்து அலுவலர் தெரிவித்தார்.
காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் கம்பல்சரி நீங்கள் செல்ஃபோனை வேணால் வாங்கி கூட வச்சுக்கோங்க. டிரைவர் கையில் தயவுசெய்து செல்ஃபோன் கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த கோத்தகிரியில் நடந்த இன்சிடென்ட் வந்து அந்த டிரைவர் செல்ஃபோன் பேசிக்கிட்டு வண்டியை எடுத்ததுனால தான் வந்து பின்னாடி ஒரு ஆள் ஹார்ன் அடிச்சிருக்காங்க. ஹார்ன் அடிக்கிறத அவன் செல்ஃபோனில் பேசிக்கிட்டு ஹார்ன் அடிக்கிறான்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்ததுனால தான் அந்த குழந்தை மேலே இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குது. அதனால் தயவுசெய்து அந்த செல்ஃபோன் வந்து அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். தென் டிரைவர் கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். காலையில் கிளம்பும் போது அந்த டிரைவர் வந்து அந்த ஓரளவுக்கு கண்டிஷனாக இருக்காரா அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது நம்ம வாட்ச் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும்.
எல்லாம் இந்த லிஸ்ட்டு கொடுத்துட்டீங்களா? லிஸ்ட்டு.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.